ஏர் இந்தியா விமானத்துல ஏத்தி அறந்து கூட இந்த கேர் பிஜேபியும் அண்ணாத்தியும் கூட்டிகிட்டு சென்ற திமுக ஆட்சியா செஞ்சிட முடியுமா ஒன்னு சொல்றேன் நான் தெரிஞ்சாருங்க ராவிடமீத்து கடன் ஆட்சியில பலர் பொறாதவர்கள் நாங்க மட்டம் தான் எதிர்வனை ஆத்மா என்ன மாதிரி போது தமிழ்நாடு ஆட்சியில அண்ணன் ஸ்டாலின் ஆட்சியில நேரடியாக பலன் பெற்றவர்கள் மட்டும் ரெண்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் பேர் நான் புதுக்கோட்டையிலிருந்து இந்த வருணம் திருவாரூருக்கு திருவாரூர்ல இருந்து புறப்பட்டு முத்துப்பேட்டைக்கு போனேன் எங்க கார் கிடையாது ஒரு நகர செயலர் கையோ ஒரு தெரிஞ்ச நண்பட்ட ஒரு கார் கேட்டதுக்கே நான் கூச்சப்படுவேன் நூறு சதவீதம் சுயமரியாதை காரணம் ஆனா இன்னைக்கு கணவன் குடிகாரனா இருப்பான் பொறுப்பற்றவனா இருப்பான் அந்த குடும்பத்தை வழிநடத்துகிற ஒரு குடும்ப தாய்க்கு எங்கள் தலைவர் நிதி பற்றாக்குறைக்கு மத்தியிலே ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார் ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா என்பது அந்த காலம் ஒருத்திக்கு ஆயிரம் என்பது இந்த காலம் ரெண்டு கோடி எண்பத்தி எத்தி லட்சம் மக்கள் நேரடியாக பலன் பெற்று இந்த கட்சியை கட்சிய நினைச்சான் இவன் பிஜேபி கட்சிக்கு தலைமன் யாருன்னு தெரியல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு யார் தலைமை தெரியல